Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2500க்கும் மேற்பட்ட வேக்கன்சி. அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை லாஸ்ட் வரல ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆர்ஆர்பிலேருந்து அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டுன்னு பாருங்களேன். ஜூனியர் இன்ஜினியர் ஜேஇன்னு சொல்லுவாங்க அந்த போஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎம்எஸ், ஓகேவா, அதாவது டெபார்ட் மெட்டீரியல் சூப்பரண்ட்டு இந்த போஸ்ட்டு. அதுக்கப்புறம் கெமிக்கல் அண்டு மெட்டாலஜிக்கல் அசிஸ்டன்ட், ஓகேவா, சிஎம்ஏன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி மல்டிபிள் பிளேஸ்லேருந்து மல்டிபிள் போஸ்டிங் வந்து வந்திருக்கு. ஓகேவா, ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷனு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இனிஷியல் பே, அதாவது ஃபஸ்ட் மந்த் சேலரி உங்களுக்கு 35,400 ரூபாய் கிடைக்கும். அது கூட உங்களுக்கு அலோவன்ஸுமே வந்து சேர்த்து கிடைக்கும். சரிங்களா, நல்ல ஒரு சேலரி இந்த ஜாப்பில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஓகேங்களா, போஸ்ட் டைம் ஆல்ரெடி வந்து சொல்லிட்டேன், லெவல் 6. இதில் வந்து 35,500 ரூபாய் வந்து சேலரி. 18 வயசுலேருந்து 33 வயசு வரலும் இருக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். அது கூட ஏஜ் ரிலாக்ஸேஷனுமே வந்து இருக்கும். சரிங்களா, as per government rules extra years இருக்கிறவங்களும் அப்ளை பண்ணலாம். டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா 2570 வேகன்சி ஆல் ஓவர் இந்தியா, 2570 வேகன்சி. நம்மளோட சவுத்தர்ன் ரீஜியன் எஸ்ஆர்னு சொல்லுவாங்க, சென்னை ஹெட் குவார்ட்டர்ஸ் தான் வரும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில வேக்கண்ட்டுகளுமே வந்து கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். வெப்சைட்டுமே வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. நம்ம சேனல்லே ஒரு 1 வீக் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தோம், இந்த மாதிரி ரயில்வே வேலை வாய்ப்பு வந்திருக்கு அப்படின்ட்டு. அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா, அதில் தான் வந்து சொல்லியிருந்தாங்க வேக்கன்சி வந்து எவ்வளோ எப்படி வந்து பிரியுது அப்படின்ட்டு. நிறைய ரீஜன், எவ்வளோ ரீஜன்ஸ் வந்து இருக்குது, இதில் வந்து எந்த ரீஜனுக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படின்றத செப்பரேட்டாக வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது அஃபிஷியலாக வந்து நியூஸ் பேப்பர்லேயுமே வந்து வந்திருக்கு. இன்னுமே டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வரும். வந்த உடனே நான் கண்டிப்பாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா, ஓகே, இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 31 தான் வந்து ஓப்பன் ஆகுது. இன்றைக்கி தான் வந்து ஸ்டார்ட்டே ஆகிருக்கு இப்போ தான். ஆனால் வந்து 31ஆம் தேதி அப்ளை பண்ண முடியும். அதுக்கு முன்னாடி டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் விடுவாங்க. அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் 1 மந்த் நல்லாவே வந்து டைம் இருக்குது. அக்டோபர் 31லேருந்து நவம்பர் 30 வரல தாராளமாக நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பிச்சுக்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணணுனாலும் நான் கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணித்தரேன். சரிங்களா, இந்த வேகன்சி எப்படி பிரியுதுன்றதை அந்த வீடியோவில் செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஓகேவா, அது செப்பரேட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். 2570 வேகன்சி. ஓகேவா, டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்தோடனே நம்ம சேனலில் வீடியோ வந்து அப்டேட் பண்ணுவோம். இப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா டிகிரி முடித்தவங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பு வந்து போயிட்டு இருக்குது ரயில்வேல. அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்லேயே தனியாக வந்து கொடுத்துருக்கோம் railway jobs அப்படின்ட்டு. அதுலேயுமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா, இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Description WhatsApp and Telegram group link இருக்குது, மறக்காமல் அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.